kadagaraasi அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு முழுக்க kadagaraasi அன்பர்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்றதான் நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்க போகிறோம். kadagaraasi அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வாய் விட்டு அழாத குறையில் ஒரு சிலர்லாம் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அஷ்டம சனி, 11ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்தில் ராகு, 3ஆம் இடத்துல கேது. 3ஆம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம், அங்கே கேது. ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டம சனி, 9ஆம் இடத்துல ராகு பாகியஸ்தானத்தில். இந்த பாகியஸ்தானத்துக்கு சுபத்துவ தன்மையே இல்லை சுத்தமாக. அஷ்டமாதிபதிக்கும் வந்துட்டு 8லேயும் வந்துட்டு குருவோட பார்வை எதுவுமே இல்லை. 3ஆம் இடத்துக்கும் வந்துட்டு 3ஆம் இடத்துக்கு குரு பார்த்துட்ருக்காரு. முயற்சிகள் ஒரு சிலதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா வாய் விட்டு அழாத குறையில தான் நீங்கள் கடகராசிக்காரர்கள் அனைவருமே இருக்கீங்க அப்படின்றது தான் உண்மை. கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி, இந்த அஷ்டம சனியிலேருந்து நீங்கள் இந்த வருடம் விடுபடுறீங்க அப்படின்றது தான் உண்மை. சரி, ஒவ்வொரு கிரகமுமே இந்த வருஷத்தில் வந்துட்டு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. எல்லா கிரகமுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களான ராகு, கேது, சனி, குரு இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆக போகுது. சனி பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியிலேருந்து விலகி 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. எப்போ அப்படின்னா மார்ச் 30ஆம் தேதி அங்கே போயிடுவார். உங்களுக்கு அஷ்டம சனி விலகுது. இது நாள் வரைக்கும் எந்த வேலையை தொட்டாலுமே கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், பொருளாதார நெருக்கடி, வேலை செய்கிறதுல கஷ்டம், வேலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத அலைச்சல் திருச்சல், வம்பு பிரச்சனை அப்படின்னு படாத கஷ்டத்தை நீங்கள் இந்த அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. உங்களுக்கு கவலையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பெருமூச்சு விடலாம். நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். படிப்படியாக குறைஞ்சி இந்த வருஷம் மிடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிரிக்க ஆரம்பிப்பீங்க. நல்லா சிரித்து ஓகேடா அப்படின்ற மாதிரி ஒரு யாருக்கிட்டுமே இப்போ இங்கே சிரித்து பேசுனீங்கன்னா கூட மனதை விட்டு சிரிக்க மாட்டீங்க. ஏதோ மேலுக்கு தான் நீங்கள் சிரிச்சிட்ருப்பீங்க. அப்படி தான் வந்துட்டு ஒரு சில kadagaraasi அன்பர்கள்லாம் அப்படி தான் இருக்கீங்க. 100க்கு 70% 80% அப்படி தான் இருப்பீங்க. நல்ல சுபத்துவமாக, லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக, 9ஆம் அதிபதி தசை, அதாவது இந்த கடகராசிக்கு ஏற்ற தசை பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை, இந்த குரு தசை இப்படி போயிட்டுருக்கு, இந்த சந்திர தசையெல்லாம் போயிட்டுருக்குன்னா அவங்கெல்லாம் ஒரு ஓரளவுக்கு ஓகேன்னு வச்சு சொல்லலாம். இந்த அஷ்டமாதிபதி சனி தசையே போயிட்டுருக்குது, லக்னாதிபதி வீக்காக இருக்கார். பாவத்துவம் அடைந்த தசைகள்லாம் போயிட்டுருக்கும்போது மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. அந்த கஷ்டங்கள்லாம் இப்போ விலக போகுது. 9ஆம் இடத்துல இருக்கும்பொழுது நீங்கள் சேஃப் தான். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை இந்த kadagaraasi அன்பர்கள் அனைவருமே. இந்த கேது பார்த்தீங்கன்னா 2ஆம் வீட்டில் வராரு. 2ஆம் இடம்ன்றது என்னது? குடும்பஸ்தானத்தில் கடகத்துக்கு 2ஆம் வீடான கடகத்தில் வராரு. கடகத்துக்கு 2ஆம் வீடான சிம்மத்துக்கு கேது வராரு. 2ஆம் இடம்ன்றது சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்கிற பட்சத்தில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் தரப்போகிறதில்ல. சூரியன் கெட்டிருக்காரு ஆல்ரெடி. உங்களுக்கு வந்துட்டு குடும்பஸ்தானம் வந்து கெட்டிருக்கு ஆல்ரெடி. அங்கே கேது ராகு கேதோட அமைப்பில் இருக்குது, சனியோட அமைப்பில் இருக்குது. சனியோடலாம் சேரவே கூடாது சூரியன். இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குன்னாக்கா 2ஆம் இடம்ன்றது குடும்பம், வாக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு, பணம், இது சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறையும் அப்படின்னு சொல்லணும். இந்த 2ஆம் இடத்துல இருக்க கேது. 8ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை குரு பயிற்சியாகி பார்க்கும்பொழுது 8ஆம் இடமும் சுபத்துவமாகுது. குரு பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி சஞ்சாரம் பண்ணுறாரு, 12ஆம் இடத்துக்கு வராரு. அவர் உங்களுடைய 8ஆம் வீட்டை பார்வை பட வைப்பார். அப்போ 8ஆம் இடத்துல குரு பார்க்கும் பொழுது 8ஆம் இடம்ன்றது தொலைதூர பிரயாணம், 8ன்றது திடீர் அதிர்ஷ்டம், எல்லாமே கிடைக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 12ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு சுப செலவுகளை செய்ய வைப்பார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்ப்பார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டை பார்ப்பார்னா என்ன? நான்காம் வீடு வந்து சுபத்துவமாக போகிறாரு, சுபத்துவப்படுத்த போகிறாரு. அப்போ 4ஆம் இடம்ன்றது என்ன? சுகஸ்தானம். உங்களோட உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. அஷ்டம சனியில் ஒரு சிலர் வந்துட்டு நிறைய அந்த உடல் உபாதைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க, அதெல்லாம் விலகி நல்லா இருக்க போகுது. 4ஆம் இடம்ன்றது வண்டி, வாகனம், வீடு, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. வீடு கட்டுறீங்கன்னா வீடு கட்ட போகிறீங்க, ஒரு கார் வாங்க போகிறேன், டூ வீலர் வாங்க போகிறேன்னா வாங்க போகிறீங்க, எல்லாமே நல்லா இருக்க போகுது. இந்த இந்த குரு பயிற்சி ஆகட்டும், இந்த சனி பயிற்சி ஆகட்டும், இந்த கேது மட்டும்தான் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை பண்ணுவார். குடும்பத்தில் 8ஆம் இடத்திலிருந்து அஷ்டம சனி உங்களுக்கு விலகுது, நல்லா இருக்க போகிறீங்க. வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்க போகுது. இந்த குரு பயிற்சி நல்லா இருக்குது உங்களுக்கு. இந்த ராகு கேது பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ராகு உங்களுக்கு நல்லா தான் இருக்கார். ராகு எங்கெல்லாம் இருக்காரோ அங்கே வந்துட்டு அந்த விஷயத்தை வந்துட்டு பெருசுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் 9ஆம் இடத்துல எட்டாம் இடம் வந்து கெடப்போகுது உங்களுக்கு. எட்டாம் இடத்து கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற ஒரு அமைப்பு தான். அப்போ என்ன ஆகுதுனாக்க உங்களுக்கு ராகு எட்டாம் இடத்துல இருக்கும்பொழுது வெளிநாட்டு பயணங்கள்லாம் நல்லா இருக்க போகுது. சுற்றுலாக்கள் செல்றதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே நல்ல வேலைகள் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு கடகராசிக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. மொத்தத்தில் இந்த கடகராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இந்த குரு பயிற்சி நல்லாயிருக்கு. 12ஆம் இடத்துல குரு வரும்பொழுது சுப செலவுகளை செய்ய வைப்பார். சுப செலவுனா என்ன? 4ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம். நீங்கள் வண்டி வந்து பழுதாக இருந்தால் அதுக்கு வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, லேண்டு வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. உடல் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்க போகுது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்க போகுது. என்னென்னா இந்த அஷ்டம சனி விலகும்போது நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க, மைண்ட் ஃப்ரீயாக இருப்பீங்க. இந்த ஓராண்டு காலம் ரொம்ப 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 நல்லா இருக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கடகராசி அன்பர்கள் அனைவருமே இந்த ஓராண்டு காலம் கடகராசி அன்பர்கள் அனைவரும் நல்ல சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். வணக்கம்.